ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
வாக்கர்த்தா விவசம்ருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தஜே ஜெகதப்பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரம். எல்லாமல்ல உமா மகேஸ்வரனுடைய திருவடிகளையும் என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து முதல்ல அவங்க எல்லாருக்கும் வாராகியுடைய நல்ல ஆசீர்வாதங்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. வாராகியுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கிடைக்கட்டும். டிசம்பர் மாத ராசி பலன். டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் ரொம்ப எதிர்பார்ப்போடு காத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இப்போதான் சனி பகவானுடைய வக்ரம் நிவர்த்தி அடைந்திருக்கிறது. எனக்கு தெரிஞ்சு இந்த சனி வக்ர காலங்களில் 12 ராசி அன்பர்களும் ஒரு நல்ல ஸ்டேஜில் இருக்கிறாங்க, ஒரு நல்ல ஃபேமிலி பொசிஷனில் இருக்கிறாங்க, அல்லது ஒரு நல்ல ஜாப் பொசிஷனில் இருக்காங்க, அல்லது ஒரு பிஸ்னஸ் ஒரு நல்ல பொசிஷனில் இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையானவர்கள் கூட சற்று தடுமாறக்கூடிய வகையிலோ, அல்லது இதுவரையிலும் நான் வாழ்க்கையில் இப்படி ஒரு சுச்சுவேஷனை நான் வந்து ஃபேஸ் பண்ணதே இல்லைங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையை சந்தித்ததோ, அல்லது புதுசு புதுசாக எதிரிங்க உருவாகிட்டாங்க சாமி, இதுவரையிலும் எனக்கு நண்பர்களாக இருந்தவர்கள் ரொம்ப ஃப்ரெண்டுங்க அவன் எனக்கு, ஆனால் அவனே இப்போ வந்து எதிரியாக மாறிட்டான், இந்த மாதிரி நடப்பான், நான் ரொம்ப நம்பிக்கையாக, நீங்கள் யார் பேரில் அதிகமாக நம்பிக்கை வச்சுருக்கிறீங்களோ அந்த நம்பிக்கையானவர்களே உங்களுக்கு எதிர்மறையானவர்கள். அப்படி இல்லைன்னா இன்னொன்று கூட சொல்லலாம், நான் யாரெல்லாம் நீங்கள் யாரையெல்லாம் நன்னா இருக்கணும், அவன் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவன் கொஞ்சம் நல்லா இருக்கட்டுங்க அப்படின்னு நீங்கள் யாரை பாவம் பார்க்குறீங்களோ அவனா உங்களை பதம் பார்த்துருப்பான். யாரெல்லாம் நீங்கள் நல்லா இருக்கணும், அவன் நல்லா இருக்கட்டும் சாமி பரவாயில்ல, அவன் வீடு வாங்கலைங்க இன்னும், அவன் இன்னும் ஒரு இடம் வாங்கலைங்க, ஒரு எப்படியா சாமி அவங்க ஒரு வீட்டை வாங்கி கொடுங்க அப்படின்னு நீங்கள் யாருக்காக பிரார்த்தனை செய்கிறீர்களோ, மனம் இறங்குகிறீர்களோ, உருகுகிறீர்களோ, அவங்க எல்லாருமே கூட உங்களுக்கு எதிரிகளாகவோ அல்ல மறைமுகமான ஏதேனும் ஒரு சில விஷயங்களை செய்திருக்க வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் இந்த சனி பகவானுடைய வக்ரகாலம் ஜூன் மாதம் 30ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் வரையிலும் கடுமையான காலகட்டம். கடுமையான காலகட்டம். கற்பனைக்கு எதிர்மறையாக நீங்கள் என்ன நினச்சிங்களோ, என்ன ஃபீல் பண்ணீங்களோ, லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கணும்னு நினச்சிங்களோ அது எல்லாமே உல்டாவா 50% அப்படியே உல்டா நடந்தால் எப்படி இருக்கும், அதை போல மாறி நடந்திருக்கும்.
அப்போ இந்த சூழ்நிலை முற்றிலுமாக உங்களை விட்டு இந்த கஷ்டகாலங்கள் விலகுகிறது எனதருமை அன்பு பக்தர்களே. அப்போ முக்கியமான இந்த டிசம்பர் மாதத்தில் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு நல்ல அற்புதமான செய்தி, ஒரு மகிழ்ச்சியான செய்தி உங்களுக்கு ஒன்று இருக்குது அப்படின்னாக்கா, சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார் எனதருமை அன்பர்களே. இனிமேல் அதிலும் குறிப்பாக பிறந்திருக்கக்கூடிய இந்த கார்த்திகை மார்கழியை உள்ளடக்கிய டிசம்பர் மாதம், ஆங்கிலத்திற்கு டிசம்பர் மாதம் நிச்சயமாக உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, செவ்வாய் சுக்கிரனும் சம சப்தமமாக சந்தித்துக் கொள்கிறார்கள். மகரத்திலே சுக்கிரன், கடகத்தில் செவ்வாய். 7க்கு 7 சமமா 2 அசுப கிரகங்கள். இதெல்லாம் விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாயும் சுக்கிரனும் சமசப்தமமாக இருக்குது, அது தோஷம், அப்படி இருக்கக்கூடாது. அதனால்தான் அது விபரீத ராஜயோகம். அவங்க உங்கள் பர்த்து சார்ட்டை பொறுத்து இந்த தோஷம் ஒரு சிலருக்கு யோகமாக மாறிவிடும். புரியுதுங்களா? இது தோஷம்தான். இந்த காம்பினேஷன் இருக்கக்கூடாது. இந்த பிளானட்ஸுடைய இந்த சமசப்தமமாக 180 டிகிரி இருக்கக்கூடாது, தப்பு. ஆனால் இந்த அமைப்பு உங்களை போன்ற எவரேனும் ஒருவருக்கு விபரீத ராஜயோகமாக மாறி உங்கள் கஷ்டங்களை எல்லாம் விளக்கி திடீர்னு ஒரு வளர்ச்சியை கொடுத்துரும். ஒரு நல்ல டாப் ரேங்கில் கொண்டு போய் உட்கார வச்சிரும் உங்களை. அப்போ அது உங்கள் ஜாதகத்தில் இருக்கான்னு நீங்கள் அதை செக் பண்ணிக்கணும். அப்போ கடகத்தில் செவ்வாய் நீச்சமடைந்திருக்கிறார். அதே போல் மகர சுக்கிரன் அவ்வளோ சிறப்பு இல்லை. போச்சுன்னா மீனத்தில் ராகு, கன்னியில் கேது, எல்லாவற்றுக்கும் மேலாக சூரிய பகவான், சூரியனும் செவ்வாயும் திரிகோணத்திலே அமைந்திருக்கிறார்கள். திரிகோணத்தில் 3 கிரகம். யார் யாரு? ராகு, செவ்வாய், சூரியன், புதன். அவை இந்த 3 கிரகங்களும் சுயாட்சி திரிகோண தொடர்பிலே இருக்கிறார்கள். ஸோ அற்புதமான கிரக காம்பினேஷன்ஸ் இருக்கு. மெயினாக சூரியன் ராகு தொடர்பு. அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அரசியல் தலைவர்கள், இவங்களுக்கெல்லாம் மிக சிறப்பான முறையில் அமையப்போகுது. குறிப்பாக அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல முன்னேற்றம், வருமான யோகங்கள்லாம் ஏற்பட போகுது. இந்த சூரியனுக்கும் குரு சூரியன் தொடர்பு அங்கே ஏற்படுகிறது. இதெல்லாம் ஒரு நல்ல பதவி யோகத்தை உங்களுக்கு கொடுக்கும். நல்ல பொசிஷன், அந்த பதவி யோகத்தை உங்களுக்கு கொடுக்க போகுது. சரி வாருங்கள், இதுதான் கிரக அமைப்பு. இன்னும் டீப்பாக உள்ள போயிட்டு பார்க்கலாம், வாருங்கள். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களே, இந்த மாதம் அதி அற்புதமான மாதம். குறிப்பாக மகர ராசிக்கு மீண்டும் ஒரு நல்ல நேரம் துவங்குகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, மகர ராசி அன்பர்களே, காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா அது அற்புதமான யோகம். முதல்ல உங்க ராசிநாதன் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார். இது ஒரு நல்ல யோகத்தை குறிக்கும். உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் இயல்பு நிலைக்கு நார்மல். ஒருத்தர் உடம்பு சரியில்லாமல் இருந்தாருங்க, எங்கள் அப்பா அப்படி இருந்தாருங்க, ஐசியூவில் இருந்தாருங்க, இப்போ தான் கண்முழிச்சு பார்த்துருக்காரு, இப்போ வெளியில் அனுப்பிச்சிட்டாங்க, நார்மல் வார்டுக்கு வந்துட்டார், டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம், வீட்டுக்கு கூட்டு போயிடலான்னு சொல்லிட்டாரு. அப்படின்னா அந்த குடும்பம் எவ்வளோ ஒரு நிம்மதி அடையுமோ, அந்த குடும்பம் எவ்வளோ ஒரு சந்தோஷப்படுமோ, உங்கள் கணவனோ அல்லது உங்கள் பிள்ளைகளோ யாரோ ஒருத்தர், தாயாரோ தகப்பனாரோ உடன் பிறந்தவர்களோ, அப்போ அந்த குடும்பம் எப்படி ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுமோ, ஒரு சந்தோஷப்படுமோ, அப்பா சரி இப்போ நம்ம இனிமேல் நமக்கு ஒரு எதிர்காலம் இருக்குது, நம்ம தப்பிச்சு வந்துட்டோம், இனிமேல் நமக்கு ஒரு எதிர்காலம் இருக்குது, நம்ம வாழலாம், எப்படி ஒரு நம்பிக்கை கிடைக்குமோ, எப்படி ஒரு ஒளிமயம் கிடைக்குமோ, ஒரு ஃப்யூச்சர் அதை பற்றின ஒரு சந்தோஷம், ஒரு ஹாப்பினஸ் கிடைக்குமோ, அதை போல் மகர ராசி அன்பர்களே, நார்மல் பொசிஷனுக்கு உங்கள் ராசிநாதன் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார். ஆகையினாலே ஏழரை சனி நடக்கும்னு பயப்படாதீங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 5 மாதம்தான் இந்த ஏழரை சனி கூட உங்களுக்கு. மகர ராசி அன்பர்களே, அது அற்புதமான யோகம், நல்ல காலம் காத்திருக்கிறது, நல்ல ஃபியூச்சர், நல்ல எதிர்காலம் காத்திருக்கிறது. கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. அப்ப மகரத்தை பொறுத்தவரையிலே ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன், மகர ராசிக்கு சுக்கிரன் யாருங்க? மகர ராசிக்கு 4ஆம் அதிபதி, சாரி 5ஆம் அதிபதி. மகர ராசிக்கு 5க்கும் 9க்கும் உடையவன், 5ஆம் அதிபதியா அவர் தான் வராரு. அதே போல 9ஆம் அதிபதியாகவும் அவர் தான் வரார். சுக்கிரன் வந்து உங்களுக்கு சுபராக மாறிவிடுகிறார். 5, 9 கூடிய சுக்கிரன் ராசியிலே அமைந்திருக்கிறார். ஒரு பக்கம் பூர்வ புண்ணியஸ்தானம் வேலை செய்யும், இன்னொரு பக்கம் உங்களுக்கு 9ஆம் பாவம் பாக்யாதிபதி பாக்யஸ்தானம் வேலை செய்யும். அப்போ மகர ராசி என்பர்களே, இந்த டிசம்பர் மாசத்தை பொறுத்தவரையில் நல்ல ஒரு மகாலட்சுமி யோகத்தை போல தனயோக பணயோக வரவு உங்களுக்கு நிச்சயம் உண்டு.
நீண்ட நாளாக வராத பணங்காசுகள் ஏதேனும் இருக்குமே ஆனால், ரொம்ப நாளாகுது ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுருக்கீங்க, ஒரு செட்டில்மெண்ட் வர வேண்டியதாக இருக்கலாம், அல்லது அங்கே எதுனா ஒரு ரிப்போர்ட்ஸ் இருக்கலாம், பேட் ரிப்போர்ட் இருக்கலாம், ஒரு ரிலீவிங் ஆர்டராக இருக்கலாம், ஒரு பர்மிஷனாக இருக்கலாம், ஒரு லைசன்ஸாக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு ஏதோ ஒரு லெட்டர் வர வேண்டியதாக இருக்கலாம். அப்போ ஏதோ ஒரு அழைப்புதல் ஜாயினிங் லெட்டராக இருக்கலாம். அப்போ ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு வரணும், பணங்காசுகளாக இருக்கலாம், அல்லது வந்து டாக்குமெண்ட்டாக இருக்கலாம், அல்லது வந்து உத்தியோகமாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், சொத்தாக வர வேண்டிய ஒரு சொத்து இருக்கலாம். அப்போ ஏதோ ஒரு பணங்காசுகளாக இருக்கலாம், நீங்கள் பணங்காசு கொடுத்து ஏமாந்துருக்கலாம். அப்போ ஏதோ ஒரு சப்ஜெக்ட் உங்களுக்காக காத்திருக்கு அப்படின்னு வச்சுப்போமே. நீண்ட நாள் தடைகள் இருக்குமே ஆனால் அந்த நீண்ட நாள் காரிய தடைகள் விலகும். சார் 5 9 கூடிய முழு சுபர் சுக்கிரன் உங்க வீட்டில் சார், நீங்கள் நினைத்ததை நடத்தி கொடுப்பார் அந்த சுக்கிரன். நீங்கள் கேட்டது கிடைக்கும், கவலை வேண்டாம் எனதருமை மகர ராசி அன்பர்களே. குறிப்பா பண கஷ்டங்கள் இருக்குமே ஆனால், நம்ம மகர ராசின்னு சொல்லிட்டாலே அவங்களுக்கு என்ன பிரச்சனை நம்ம எளிமையாக சொல்லிடலாம், வறுமை. அப்படி இல்லைன்னா கை நிறைய பணம் வருது, ஆனால் அதற்கு மேலே கடன் இருக்குது. வருமானம் அதிகமானதாக இருந்தாலுமே கூட கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் பெரியதாக இருக்கும். அப்போ கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் மகர ராசி என்பர்களே அந்த கடன் பிரச்சனைகள் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக மகர ராசிக்கு நம்ம அதுதான் சொல்லணும். சும்மா இருந்தவங்களை சொரிஞ்சு விட்ட கதையாக இவங்க மாட்ட கம்முன்னு இருந்திருப்பாங்க, நான் போய் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சம்மந்தம் இல்லாமல் ஒரு தொழில் ஆரம்பித்து அதை தொழிலை லாஸ் ஏற்பட்டு இருந்த எல்லா காசையும் தொலைச்சிட்டு அப்புறம் அந்த கடனை அடைக்கிறதுக்கு இவங்க வேலைக்கு போய் அந்த பிஸ்னஸ் கடன்லாம் அடைப்பாங்க. இதெல்லாம் நம்ம நிறைய மகர ராசி பார்த்துட்டோம், நம்ம நிறைய வாட்டி அவங்களுக்கு எடுத்தும் சொல்லிட்டோம் உலகம் முழுவதும். அப்போ அந்த மாதிரி மீள முடியாத கடன் சுமை, கடன் பிரச்சனைகளை நீங்கள் இருப்பீர்களே ஆனால் அந்த கடன் சுமையிலிருந்து விடுபடக்கூடிய காலம், கவலை வேண்டாம். ஆமாம் சாமி, எப்படியாவது இந்த கடனில் இருந்து மட்டும் எங்களை காப்பாற்றுங்க சாமி, வேறு ஒன்றுமே நீங்கள் பண்ண வேணாம். எனக்கு காசு பணமே கொடுக்க வேணாம் சாமி, எனக்கு காசு பணமே எனக்கு வேணாங்க, இந்த கடன் சுமையில் மட்டும் நான் அடைச்சிட்டேன்னா போதும், அப்புறம் ஏதோ ஒரு 10,000 ரூபா சம்பளம் வந்தால் கூட நான் பொழைச்சிப்பேன் அப்படின்னு எத்தனையோ புலம்பக்கூடிய மகர ராசி அன்பர்களை நாம் பார்க்கின்றோம். ஆகவே மகர ராசி அன்பர்களே, அந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். அதே போல வருமானங்கள் அதிகரிக்கும். பாக்யாதிபதி அதான் சொல்லிட்டேன், பணங்காசுகள் வந்து சேரும். குறிப்பாக சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்கள், அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், மீடியா துறையில் இருக்கக்கூடியவங்க, அதே போல் லேபு, அந்த மாதிரியான லேபு, கெமிஸ்ட்ரி, கெமிக்கல்ஸு இது சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், விவசாயிகள், மெயினாக விவசாய பெருமக்கள் மற்றும் இரும்பு சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், ஆயில் பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க, மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவர்கள், பூமி சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடிய, ஹார்ட்வேர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, இரும்பு சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், கம்பெனிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, அல்லது மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ் வச்சு கம்பெனிகள் வச்சு நடத்தக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே மகர ராசியாக இருப்பார்களே. ஆனால் இந்த டிசம்பர் மாதம் நல்ல வருமானம் மிகுந்த மாதமாக அமைகிறது. அதே போல தாங்க வேலை வாய்ப்பும். மகரத்துக்கு 10ஆம் அதிபதி யாருங்க? மகரத்துக்கு 10ஆம் அதிபதி அதே சுக்கிரன். புரியுதுங்களா? அதே சுக்கிரன் 5 10 கூடையவன். 10ஆம் அதிபதி எங்க இருக்காருங்க? மகரத்திலேயே இருக்காரு. அப்ப அந்த 5 10 கூடிய சுக்கிரன் வலுப்பெற்றிருக்கின்ற காரணத்தினால் நீங்க எந்த உத்தியோகம் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் வேலை சிறப்பானதாக இருக்கும். எனதருமை மகர ராசி அன்பர்களே, வேலையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகள் குறையும். உயர் அதிகாரிகள் உங்களுக்கு அனுகூலமாக நடந்து கொள்ளுவார்கள். எனதருமை மகர ராசி அன்பர்களே, வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். வேலையில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். வருமானங்கள் அதிகரிக்கும். அதே போல வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும். வேலை போயிடுமோங்கிற பயம் இருக்குமே ஆனால் அந்த பயம் விலகும், தைரியம் அதிகரிக்கும். அல்லது வேலையை விட்டு நிப்பாட்டிட்டாங்க, அங்கே ஒரு பிரச்சனை பண்ணுறாங்க, தேவையில்லாத ஒரு வீண் பழியை சுமத்துறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க, அல்லது ஒரு செட்டில்மெண்ட் பண்ண மாட்டுறாங்க, வம்பு வழக்குகள், தேவையில்லாத கேஸ் போடுறாங்க, மனசில் பயமாக இருக்கா? ஒன்றும் பயப்படாதீங்க மகர ராசி அன்பர்களே, அன்னை வாராகி இருக்கின்றாள். அதெல்லாம் பரிகாரம் உண்டு. ஜெயிச்சவங்க ஏராளம். பூஜை பண்ணி இந்த பக்கம் ரிலீவிங் ஆர்டர் வாங்கிட்டு நம்ம ஃபோன் பண்ண, சாமி நான் ஜெயிச்சிட்டேன், அப்போ அது மாதிரி வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகளாக கூட ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு மகர ராசி அன்பர்களே. அதே போல தான் குடும்ப பிரச்சனைகள், செய்வினை கோளாறுகள், மெயினாக மறைமுகமான பிரச்சனைகள், மறைமுக தோஷங்கள், இடதோஷங்களாக இருக்கலாம், செய்வினை பிரச்சனையாக இருக்கலாம், வசியமாக இருக்கலாம். அப்போ அந்த மாதிரி குடும்ப பிரச்சனைகள், என்ன தொழில் பிரச்சனைகள் இருக்குமே, இட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த இட பிரச்சனைகள் எல்லாம் கூட விலகுவதற்கான மாதமாக இந்த மாதம் அமைகிறது மகர ராசி அன்பர்களே. அதே போல திருமண யோகம் கைகூடும், திருமண யோகம் கைகூடும், திருமணம் சிறப்பானதாக இருக்கும், திருமண பந்தங்கள் மகிழ்ச்சியானதாக இருக்கும், கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும், பிரிந்த தம்பதிகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பிரிந்த கணவன் மனைவியாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், பேரண்ட்ஸாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம். அப்போ பிரிந்த உறவுகள் மீண்டும், பிரிந்த குடும்பங்கள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மெயினாக வீட்டுக்கார் பாசமாக இருக்க மாட்டேங்கிறாரு, அப்பா அம்மா பேச்சு அதிகமாக கேட்குறாரு, கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க, அலட்சியமாக இருக்காங்க. அப்போ இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய அந்த குடும்ப பெண்களுக்கு இருக்கக்கூடிய மன கஷ்டங்கள் விலகும். அல்லது இரண்டாவது திருமணம், மூன்றாவது திருமணம், நிறைய பெண்களோட தொடர்பு, தகாத உறவுகள், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரிதான், தகாத உறவுகள், அல்லது சின்ன வயசில் தடமாறி போகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவை எல்லாமே கூட விலகி நல்ல முறையில் மகர ராசிக்கு நல்ல எதிர்காலம் இருக்கும். கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிகிட்டே போகலாம், ஒரு முடிவே இருக்காது. அப்போ உங்களுடைய கேள்விகள் என்ன, உங்களுக்கு என்ன வேணும், நீங்கள் இப்போ என்ன பொசிஷனில் இருக்கீங்க என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவு.